தமிழகத்தில் திமுக ஆட்சியில் கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராகிறார். துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் சோ அவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது. பெருந்தலைவர் காமராஜர் காலையிலிருந்து சாப்பிடவில்லை, சாப்பிட மறுக்கிறார், அழுது கொண்டே இருக்கிறார் என்ற செய்தி. செய்தியை கேட்டவுடன் பெருந்தலைவர் காமராஜர் இல்லத்திற்கு விரைகிறார் சோ. காமராஜர் வீட்டினுள் செல்லும் சோ காமராஜரை பார்க்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் சோகத்துடன் கண்ணீருடன் காணப்படுகிறார். சோவை பார்த்தவுடன் காமராஜர் வா உட்கார் என்று அருகில் உள்ள நாற்காலியில் உட்காரச் சொல்கிறார். அப்போது சோ பெருந்தலைவர் காமராஜரை பார்த்து, ஏன் இப்படி அழுது கொண்டிருக்கிறீர்கள், என்ன நடந்தது என்று கேட்கிறார். உங்கள் தாயார் இறந்தபோது கூட நீங்கள் அளவில்லையே என்று காமராஜரை பார்த்து சோ கேட்க, அதற்கு காமராஜர் உனக்குத்தான் தெரிந்திருக்குமே என்று சோவை பார்த்து திரும்ப கேட்கிறார். சொல்லுங்கள், நான் தெரிந்து கொள்கிறேன் என்கிறார் சோ. தமிழ்நாட்டில் சாராய கடையை திறந்து விட்டுட்டாங்க பாத்தியா என்று கூறிக்கொண்டு தலையில் தன் கையால் அடித்துக்கொண்டு காமராஜர் அழுது கொண்டே இருந்தார். இதை பார்த்த சோ, ஐயா அழாதீர்கள், தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு செய்த பாவத்திற்கு அவர்கள்தான் அழ வேண்டும், உங்களுக்கு எதிராக ஓட்டு போட்ட மக்கள்தான் அழ வேண்டும், நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று சோ பெருந்தலைவரை பார்த்து கேட்டார். அதற்கு பெருந்தலைவர் காமராஜர், மக்கள் பாவம் பா, இப்போதுதான் ஒரு தலைமுறை ஏழை மற்றும் அடித்தட்டு மக்கள் படித்து முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள். குடி என்பதை பற்றி தெரியாமல் மறந்து இருந்தார்கள். இனி குடியால் தமிழக மக்கள் வாழ்க்கை பாழாய் போய்விடும் என்று சொல்லியபடியே தலையில் அடித்துக்கொண்டு அழுது கொண்டிருந்தார் காமராஜர். இதை பார்த்த சோ காமராஜரை பார்த்து, ஐயா எல்லாம் மக்கள் தலைவிதிப்படி நடக்கும், வருகிறேன் என்று கூறிக்கொண்டு சோ சோகத்துடன் காமராஜர் வீட்டை விட்டு வெளியே வந்தார். அப்போது சோ நினைத்தாராம், பெருந்தலைவர் காமராஜருக்கு குடும்பம் இல்லை என்று நினைப்பேன், அது தவறு என்று புரிந்து கொண்டேன். தமிழக மக்கள் அனைவரையுமே அவர் தன் குடும்பமாக நினைத்து வாழ்ந்திருக்கிறார். இந்த மகானை தோற்கடித்த மக்கள் பெரும் பாவத்தை செய்துவிட்டார்கள் என்று நினைத்து கவலை அடைந்தேன் என்று சோ குறிப்பிட்டிருக்கிறார். தேசிய தோழன் ஒய் பழனியப்பன், சிவகங்கை.